இப்போ உனக்கு சந்தோஷமா? பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு வந்துட்ட. கஷ்டப்படுறது யாரு? நீயா?
நான் கஷ்டப்படுறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. பேத்திய பேசிட்டு வந்ததா உங்களுக்கு தெரியும். உங்க சின்ன பேத்தி எவ்வளவு கடுகடுன்னு என்கிட்ட பேசுறா, அதெல்லாம் எதுவும் கண்டுக்க மாட்டீங்க. நான் பேசுறதா பெருசா வச்சுக்குவீங்க.
என்ன பேத்தி ஓரத்தம் உன்னே மாதிரி தானே இருக்கும்.
ஆமா ஆமா, என்னைய மாதிரிதான் இருக்கும். விடுங்க. என்ன வந்துச்சு, எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்க?
நீ அங்க பண்ணது எனக்கு பிடிக்கவே இல்லை. நீ பண்ணது ரொம்ப தப்பு.
யாரு நான் பண்ணதா? உன் மருமக பண்ணது தப்பு இல்லையா? இவ்வளவு வருஷமா நம்ம கிட்ட எதுவும் சொல்லாம மறைச்சிட்டு இப்ப எல்லாத்தையும் சொன்னா சரியாயிருமா?
ஏன் பேத்தியை வளர்த்தப்பெல்லாம் உனக்கு தெரியலையா? ஏன் பேத்தியை நீ தானே தூக்கி வளர்த்த? ஒரு ஊட்டுறதுல இருந்து எல்லாமே நீ தானே பார்த்த. யாரோ ஏதோன்னு தெரிஞ்ச உடனே உனக்கு வேண்டாதல் ஆயிட்டாளா?
ஆமாங்க ஆமா, எனக்கு அவளை கண்டாலே பிடிக்கல. அவ வேண்டாதவ தான். இருக்கிறது ஒரே ஒரு பேத்தி ஜோதி தான்.
இப்படியே சொல்லிக்கிட்டே இரு.
ஆமா ஆமா, என் மூச்சு உள்ள வரைக்கும் இப்படியே தான் சொல்லுவேன். பேத்தி ஜோதி தான், என் பேத்தி ஜோதி தான்.
என்னமோ பண்ணு லட்சுமி, சொல்றத சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் உன் இஷ்டம். வாதி பாப்பா உன்கிட்ட எவ்வளவு அன்பா பாசமா இருந்துச்சு, மறந்துட்டு இப்பெல்லாம் பேசுறியே.
அம்மா தான் காரணம், அதுக்கு தான்.
சரி அதை விடு. சுதா மருமக உன்னை எப்படிலாம் பாத்துக்கிச்சு, நல்லா செஞ்சுச்சு உனக்கு. இப்போ உடம்பு முடியாதப்ப கூட சுதா மருமக தானே நல்லா பாத்துச்சு, பெரிய மருமகளை பாத்துச்சு.
பாருங்க, சின்ன மருமக பாத்துச்சா இல்ல பெரிய மருமக பாத்துச்சா அப்படின்னு இப்ப கம்பேர் பண்ணிலாம் பேசாதீங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை.
நான் கம்பேர் பண்ணி பேசினா தப்பு, நீ கம்பேர் பண்ணி நிறைய பேசுற, அது தப்பு இல்ல.
இப்ப என்ன உங்களுக்கு நான் சொல்றதை வச்சு வம்பு கட்டிட்டு அலையிறீங்களா? கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க, போங்க மொத.
யாரோட நிம்மதியை நீ கெடுத்துட்டு நீ நிம்மதியா இருக்குன்னு நினைக்காத.
ஆமா, நான் தான் எல்லாரும் நிம்மதி கெடுத்துறேன். பேசாம போறீங்களா நீங்க?
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இருக்கும் போது யாருமே தெரியாது, இல்லாத போதெல்லாம் அவங்க அருமை தெரியும்.
எனக்கு யாருமே தெரிய வேணாங்க.
சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம், என்ன வேணா பண்ணிக்கோ போ.
ஏங்க ஏங்க கூப்பிடுறேல, காது கேட்கலையா?
எனக்கு காது கேட்கல.
சவுட்டு மிஷின் வாங்கி தட்டுமா? காதுல போட்டுக்கிறீங்களா?
நீ எதையோ பண்ணு, எதையோ பேசு, எதையுமே கண்டுக்க மாட்டேன். சொல்றத நீ கேட்க மாட்டேங்கிற, நீ சொல்றத மட்டும் நான் கேட்கணுமா?
நான் சொல்றதை கேளுங்கன்னு சொல்லல, கூப்பிடுறேல, அதுக்காக என்னதுன்னு கேளுங்க.
என்ன வேணும் சொல்லு.
எனக்கு மனசுக்கு ஒத்துக்கல, பிடிக்கல, வேண்டான்னு ஒதுக்கிட்டேன். நீங்க அதே திருப்பி திருப்பி பேசி மனசு கஷ்டப்படுத்தாதீங்க. இதுக்கு மேல அந்த விஷயத்தை பத்தி நீங்க எதுவும் பேச வேண்டாம்.
அதான் நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேல.
பேச மாட்டேன்னு சொல்லி திரும்பி உட்காந்துருக்கீங்க. விஷயத்தை பத்தி பேசாதீங்கன்னு தான் சொன்னேன், என்கிட்ட பேசாம இருங்கன்னு சொன்னேனா?
நீ உன் மனசுல உள்ளதை சொல்லிட்ட, நான் எனக்கு நீ பண்றது பிடிக்கல, அதான் திருப்பி உட்காந்துட்டேன்.
சரி இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருப்பீங்கன்னு நானும் பாக்குறேன். இங்க நீங்களும் நானும் தானே, யார்கிட்ட யார் பேசுறாங்கன்னு பாப்போம். எவ்வளவு நாள் தான் என்கிட்ட பேசாம இருக்கீங்கன்னு நானும் பாக்குறேன். காப்பி தண்ணி எதுவும் போட்டுங்களா?
பேச மாட்டேன்னு சொல்லிட்டு எதுக்கு பேசுறப்ப?
என் மனசு கேட்க மாட்டேங்குதே, உங்களுக்கு தான் கல்லு மனசாயிடுச்சு, அதான் கேட்கறேன். சொல்லுங்க, காப்பி டீ வேணுமா வேணாமா?
எனக்கு சுதா மருமகளை எல்லாம் போட்டு கொடுத்துருச்சு, வேண்டாம்.
ஆ, நீங்க மட்டும் குடிச்சு வந்துட்டீங்க, எனக்கு?
நீ தானே அங்க சொன்ன நான் இங்க எதுவும் குடிக்க மாட்டேன், நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு. இப்ப எதுக்கு கேட்குற?
நான் கேட்பேன் தான்.
இப்ப நான் போய் முட்டிக்கோ.
ஐயா முட்டிக்கணும் என்ன அவசியமா?
இதான் நிமிஷம் நிமிஷம் மாறி மாறி பேசுவியே.
என்னத்த மாறி பேசுறேன்?
வீட்டாளுங்களே பிடிக்கல வேணான்னு, இப்ப காப்பி தண்ணி குடிக்கல வேணாங்கிற. என்னத்த சொல்றது ஒன்றும் புரிய மாட்டேங்குது உன்கிட்ட.
மாட்டேங்குதுல, அப்ப அப்படியே உட்காருங்க, சாயந்தரமும் போட்டு தர மாட்டேன், பாத்துக்கோங்க.
போடுறதுல நானே போய் போட்டுக்கிறேன் போ.
நானும் பாக்குறேன் என்ன பண்றீங்கன்னு.
எப்ப ஒன்னா கூட்டு குடும்பத்துல இருந்தப்ப கூட ஒழுங்கா இருந்தா, தனியா வந்ததுக்கு அப்புறம் ஓவரா ஆடுறானா. சொல்றதா கரெக்டுன்னு நினைச்சிட்டு ஆடிட்டு இருக்கா. ஆடட்டும் ஆடட்டும், அந்த நாளைக்கு தான் ஆடுறான் நானும் பாக்குறேன். இவகிட்ட பேசி பேசி தலையை வேற வலிக்குது. அப்படியே கொஞ்ச நேரம் படுக்க வேண்டியதான்.
என்ன அந்த மனுஷன் அதுங்காட்டி கொட்டை போட்டு தூங்கிட்டாரு. என்கிட்ட சண்டை போட்டு என்ன நிம்மதி இல்லாம ஆக்கி விட்டுட்டு இவர் மட்டும் நிம்மதியா தூங்குறாரு. ஏங்க எந்திரிங்க. இந்தாங்க, இப்ப எந்திரிக்கிறீங்களா இல்லையா? போறது இல்லையா இல்ல நீங்க? இதுல சாப்பாடுக்கு மாத்தி ஒண்ணு இல்ல, எந்திரிங்க. என்ன இந்த மனுஷன் இப்படி தூங்குறாரு? வாழ்நாள் ஃபுல்லா தூக்கத்தை பார்க்காத மாதிரி கொட்டை விட்டு இப்படி தூங்கிட்டு இருக்காரு. சரி தூங்கட்டும், அவன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம். அப்புறம் திருப்பி எழுப்பிட்டு பார்ப்போம். எந்திரிச்சாருன்னா கிளம்பட்டும், இல்லைன்னா அவர் பாட்டு தூங்கட்டும். வேற கிச்சனில் போய் வேலையை பார்ப்போம், வேலை நிறையா இருக்கு. இந்த மனுஷனுக்கு அதெல்லாம் இல்லை, தூக்கம் தான். தூங்கட்டும் தூங்கட்டும்.
இந்தாக்கா, இன்னைக்கு என்ன விஷயம் பேசணும்? அடி ஆரம்பத்தே சொல்லிட்டியாமா, என் அக்கா அக்கான்னு கூப்பிடாதுன்னு. எனக்கும் உனக்கும் ஒரே வயசு தானே. பேர் சொல்லி கூப்பிடு, இல்ல வா போன்னு கூப்பிடு, இல்லைன்னா அக்கா அக்கா அப்படின்னு இல்லக்கா. அப்ப எழுந்து சொல்லி பழகிருச்சு அக்கா அக்கான்னு கூப்பிட்டு. ஆமா போ, இன்னைக்கு மட்டுமா சொல்றேன், எல்லா நாளும் சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னை அக்கான்னு கூப்பிட்டு உன்னை சின்ன பிள்ளை மாதிரி நினைச்சுக்கிற, அவ்வளவுதான். அப்படியே நினைச்சுக்கோக்கா. ஆமா, எங்க மாலா அக்காக்கானா? மாலாக்கா வீட்டுல வேலை இருக்கும், அதுவும் மரும வேலை இருக்குல்ல, அது வீட்டுல வேலை பார்த்து தானே வரணும். அட போடி, சந்திராக்காவையும் காணா. சந்திராக்கா வீட்லயே வேலை இருக்கும், மரும எடுத்துருச்சுல, வீட்டுல எல்லா வேலையும் பார்த்துட்டு தானே வரணும். ஆக மொத்தம் நம்ம ரெண்டு பேர் வீட்டுல தாண்டி வேலை கம்மி. என் மாமியார் நான் வேலை சொல்லிட்டு வந்துட்டேன். அடி பாவி, உங்கள்கிட்ட வேலை இருக்கு, இதை செஞ்சிருங்க, நான் வந்து பாத்திரம் விளக்கிக்கிறேன், கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆமா, பெரிய கலெக்டர் வேலை பார்க்கற, வேலை பார்க்க போறேன்னு உன் மாமியார சொல்லியிருக்க. இப்ப என்ன சொல்ற, நான் இங்க உட்காரணுமா இல்ல போயிட்டுமா? ஏ வேணாண்டி, இங்கே இருடி, நான் வேற தனியா இருப்பேன் அப்புறம். தெரியுதுல, இந்த மாலாக்காவே வந்துருச்சு பாரு. என்ன மாலாக்கா, இந்த முன்னாள் மீட்டிங்ல ஆளையே காணா, என்னதான் பண்ற நீ?
அடி ஏன்டி கேக்குற, வீட்டுல மருமக வேலையை வச்சு செஞ்சுட்டா எனக்கு.
என்னக்கா சொல்ற, எல்லாத்தையும் வேலை வாங்குவ, உனக்கு வேலை வச்சாலாவ?
ஆமாண்டி.
வந்து உட்காந்து பேசுவா.
உட்காந்து பேசுற நிலைமைக்கா இருக்கேன், நான் வீட்டுக்கு போகணும்டி.
நான் இப்பதான் வந்து அதுங்காட்டிக்கு வீட்டுக்கு போறேங்கிற. உட்காருக்கா, ஏன்க்கா போறேங்கிற?
ஏண்டி நீங்களும் இடத்த மாத்திட்டீங்க? அடி மணல்ல உட்காந்தானே பேசுவோம், என்ன ஆள மரத்துக்கிட்ட உட்காந்துருக்கீங்க?
அக்கா இனிமேல் நம்ம இடம் காது.
ஏண்டி பெருசுகளா வந்து உட்காருங்களே, சொல்லாதுங்களா?
அக்கா அந்த இடம் நம்ம எழுதி வாங்கியாச்சாமா.
எழுதி வாங்கிட்டீங்களா?
ஆமாக்கா, நம்ம 4 பேர் பேர்ல இந்த ஆலமரத்துல எழுதி வச்சிட்டேன். அப்ப இது நம்ம இடம் தானேக்கா?
சரிதாண்டி, மரத்துல பேர் எழுதி வச்சா இது நம்ம இடம் ஆயிருமா? ஏண்டி நீ வேற.
ஏக்கோ இங்க உட்காந்துட்டு பேசலாம், படுத்துட்டு பேசலாம். ஆமாக்கா, இப்போ அந்த வெயில மணல் உள்ள இடத்துல தான் உட்காந்துருப்போம். உட்காந்து பேசிட்டே படுக்க முடியுமா சொல்லு? இங்கெல்லாம் பாரு, ஆலமர காத்து நல்லா அடிக்குது, வீசுது. இதுவும் ஆடி காத்துல அம்மியும் நகரும்பாங்க. காத்து எப்படி நல்லா இருக்கு சொல்லுக்கா.
கரெக்டா இருக்கும், நமக்கும் நல்லதுதான்.
அப்புறம் ஏக்கா மாசம் மாசம் நிக்கிற, உட்காருக்கா, அரை மணி நேரம் ஏதோ ஒரு கதையை பேசிட்டு போவோம். ஆமாக்கா. என்னக்கா அழுவுற, ஏன்?
நான் தான் வீட்டுல வேலை இருக்குன்னு சொன்னேன்லடி, அப்புறம் ஏன்டி என்னை வந்து உட்காரு உட்காருங்கிறீங்க? உங்கள்கிட்ட சொல்லிட்டு போடதான் வந்தேன், நான் கிளம்புறேன்.
எக்கோய் சந்திராக்காவும் வரல, நீ மட்டும்தான் வந்திருக்க, உட்காருக்கா. இல்ல மருமட்ட சொல்லிக்கோ, இல்ல வேலை இருந்துச்சுன்னு. நானும் அப்படிதானே வந்திருக்கேன் மாமியார்ட்ட சொல்லிட்டு. இப்படி பயப்படக்கூடாதுக்கா மருமகளுக்கு. சித்த உட்காரு.
போறேன்டி, வெளியே வரும்போதே 10 நிமிஷம் தான் அப்படின்னு சொன்னான்.
பேசுறதுக்கே 10 நிமிஷம் தான் டைமு, ஆனா வேலை பார்க்க
எல்லாம் நான் தான் செய்யணும்.
என் கையை பாத்தீங்களாடி? பாத்திரம் விளக்கி துணி துவைச்சு வீடு வாசல் கூட்டி கையெல்லாம் தேஞ்சு போச்சு.
அட என்னக்கா இப்படி ஆயிடுச்சு கையே?
ஆமாண்டி, கையே வலிக்குது எனக்கு. என்னால கேட்க மாட்டேங்கிறா அவ.
நீ எல்லாத்தையும் செய்யற, அவன்கிட்ட சொல்ல வேண்டியதானே? பாரு உன் பொண்டாட்டி எப்பெல்லாம் எனக்கு வேலை வாங்குறான்ட்டு.
அவன்கிட்ட போய் நான் சொல்லணுமாக்கும்? ஆண்டி நீ வேற, அவனே அவ பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்.
அடே கூத்து, என்னக்கா இப்படி சொல்ற? அம்மாவே உன் மேல பாச்சமா இருப்பான். அம்மா அம்மான்னு உன்னே சுத்தி சுத்தி வருவான்.
என்ன கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி.
கல்யாணம் ஆயினதுனால எல்லாத்தையும் மறந்துட்டானோ?
ஆமாண்டி.
இந்த அளவுக்கு உன் மருமகாரி உன் மவனை மாத்தி வச்சிருக்கா, பாத்துக்கோ. இதான் என்னமோ இப்படியே இருக்க.
அப்ப என் மாமன்ட்ட என்னத்த மாத்த சொல்றது? தம்பியும் கொஞ்சமாவது மாத்திக்கோடா, அம்மா மேல பாசமா தான் சொல்ல முடியும்.
அதுவும் வாஸ்தவம் தான். சரி விடுக்கா, கவலைப்படாத. கைக்கு வேணா மருந்து வாங்கி போடு.
மருந்தா?
என்னக்கா அப்படி சொல்ற? அவன்கிட்ட சொல்லினா வாங்கி வந்து கொடுப்பான், இல்லை நீயே போய் மெடிக்கல்ல வாங்கிட்டு வந்துடு.
அவன் எங்கடி வாங்கி தரான்? காசும் தர மாட்டேங்கிறான், ஒன்றும் தர மாட்டேங்கிறான்.
ஏக்கோய், இப்போதான் புரியுது. உன் மருமகாரி புதுசா வந்தப்ப அத்தை அத்தைன்னு உன்கிட்ட குழஞ்சி பேசினப்பயே எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ம் ஆமாண்டி. அச்சோ, நான் கிளம்புறேன்டி. 10 நிமிஷத்துக்கு மேல ஆயிருச்சு. இதுக்கு மேல ஆச்சுன்னா என் மருமகளை என்னை தேடி வந்துருவா. அவ்வளோதான், நான் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன், அதே என் மவன்ட்ட போட்டு கொடுத்துருவா. நான் போறேன்டி, நான் நாளைக்கு பாத்துக்கலாம்.
அக்கா இருக்கா சத்த, போவாத இது. சந்திராக்கா வந்துருங்க, பேசிட்டு போலாம். அதுங்காட்டி கிளம்புற.
ஐயோ, இதுக்கு மேல என் மருமக சும்மா விட மாட்டா.
அக்கா நின்னுக்கோய், ஏன் இப்படி பயந்து சாவாதக்கா?
பயந்து சார் நிலைமை நமக்கு ஆயிடுச்சுடி. நான் வரேன்.
நமக்கு இல்ல, உனக்குன்னு சொல்லு. என்னடி இப்படி இருக்கு இந்தக்கா? காலத்துலயே மருமகளுக்கு பயப்படுது பாரு. ஏக்கா, உன் பிள்ளைங்க இப்பதான் 12வது படிக்குது, பெரிய பையன் காலேஜ் படிக்கிறேன். உன் மகனுக்கு கல்யாணம் ஆகல, அதுக்கப்புறம் தான் உனக்கு தெரியும். ஏண்டி உனக்கு தானே ஆம்பளை பிள்ளை இருக்கு? எனக்கு ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாம இப்பதான் பிள்ளைங்க 3ஆம் கிளாஸ் படிக்குது. உன் பிள்ளைங்க கல்யாணம் ஆக இன்னும் 10 வருஷம் ஆகும். ஆ உன் பிள்ளைங்களுக்கு அப்படியா? 5 வருஷம் 6 வருஷத்துல புரியுதுல. இப்ப இருக்கும் போதே எல்லாம் ஜாலியா இருக்கா. அடி வயிற்றுல வேற புரிய கலைக்குது. அக்கா எப்படி இருந்துச்சு? அந்த அக்கா மவங்காரன் அம்மா அம்மான்னு சுத்தி சுத்தி வந்தவன் இப்ப என்னன்னா பொன்னாடி பேச்சு கேட்டு இருக்கான். எல்லாம் கல்யாணம் ஆயிட்டா மாறிடுவாங்கக்கா. அது என்னமோ வாஸ்தவம் தாண்டி. நீ ஏன் மாத்தலையா உன் வீட்டுக்காரர? நான் மட்டும் தான் மாத்திட்டேனே, உங்க வீட்டுக்காரர் மாறி போயிட்டாரு. ஏக்கா என்ன கோவப்படுற இப்படி? என்ன சொல்லி போட்டு ஏன் இந்த கோவம் உனக்கு? அப்புறம் இப்படி சொன்னா கோவம் வராதாக்கும். ஏன்டி ரெண்டு பேர் சண்டை போடுறீங்க இப்படி? அப்புறம் பாருக்கா இவ எப்படிலாம் பேசிட்டு இருக்கா. நீங்க என்னடி சொல்லிவிட்டாவ? ஏக்கோ நான் எதுவுமே பேசல. இந்த அக்கா புரிஞ்சுக்கிற விதம் மாறி இருக்கு, அவ்வளவுதான். நான் புரிஞ்சுக்கிற விதம் மாறி இருக்கா? பாருக்கா எப்படி பேசுறான்ட்டு. ஆண்டி மீட்டிங் நல்லபடியா தானே போயிட்டு இருந்துச்சு, இப்ப ஏன்டி நடுவுல எப்படி கோவம் உனக்கு? என்னக்கா இது சரியில்லாமா? நீ அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க. இல்லடி, என்ன சொல்ல வரேன்னா இன்னும் வேணாக்கா, நான் கிளம்புறேன் போ. ஏக்கா இது என்ன கிளம்புற? ஏ பாருடி, உங்ககிட்ட நான் பேச வரவே இல்லை, என்கிட்ட பேசணும்னு நினைக்காதாமா. இப்ப என்னாச்சுன்னு? ஏக்கா மூக்க வடப்பா வச்சு அலைகிற நல்லாவா இருக்குது? கிட்ட ரோஸ் கலர்ல புசு புசுன்னு இருந்தப்ப இவ்வளவு அழகா இருந்துச்சு, இப்ப கோவப்படும்போது நல்லாவா இருக்கு?
நல்லா இல்ல.
அட ஆமாக்கா, இப்படி பொசு பொசுன்னு கோவப்படினா வயசான கிளவி மாதிரி ஆயிருவாமா சீக்கிரம்.
என்னடி நக்கலா உனக்கு?
நக்கல்லாம் இல்லக்கா, உண்மையதான் சொல்றேன்.
ம், இனிமே நான் கோவப்படவே மாட்டேன்.
இதானே நல்லா இருக்கு. உட்காருவியா? நம்ம எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டு உட்காருக்கா.
இதான் இவளுக்கு சண்டை நான் சமாதானப்படுத்தி தீர்ப்பு வழங்கலான்னு பார்த்தா இவர்களே பேசி முடிவு கொண்டு வந்துட்டாங்களே. ஐயய்ய.
சந்திராக்கா இப்பதானே வந்த, வந்து உட்காருக்கா. ஏன்டி நான் போறேன் வீட்டுக்கு. என்னக்கா போறேன் போறேங்கிற, வா உட்காரு. மாலாக்கா இப்பதான் பதறி அடிச்சு ஓடுச்சு, நீ இப்படி பறக்குற. என் வீட்டுல நிறைய வேலை கிடக்குடி, நானும் கிளம்புறேன். அக்கா நீ வந்தது சரியில்லை, எங்களை பேசுறது நிறைய விஷயம் இருக்கு, நீ பாட்டு கிளம்புறேங்கிற. எப்பா எப்படியோ அக்காவை சமாதானப்படுத்தியாச்சு, இல்லைன்னா அவ்வளோதான், ஊர் ஃபுல்லாக போய் டமார் அடிச்சிடும். நான் தான் இப்படி சொல்லிட்டே சொல்லிட்டேன்ட்டு. அவையா எனக்கு, நான் பாட்டுக்கு ஒழுங்கா இருக்கேன், போய் டமார் அடிச்சுன்னா என் பேர் தானே கெட்ட பேராயிரும். சரசு, பார்வதி, நான் வரேன்டி. எக்கோ நில்லுக்கா, என்ன கிளம்புறீங்கிற? இங்க வேலைன்னு தெரிஞ்சு போச்சு, நான் கிளம்புறேன். என்னடி ஏதோ வேலை இல்லைங்குது கிளம்பிருச்சு, ஏன்டி இப்படிலாம் பேசுது? நம்மளும் கிளம்ப வேண்டியதான். வாக்கா, பெருசுக்கா வேலை வர டைம், கிளம்புவோம் வாடி. மீட்டிங் அவ்வளோதான், நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆ சரி. என்ன அந்த மனுஷன் இன்னைக்கு இப்படி தூங்கிட்டு இருக்காரு? இத்தனை வாட்டி கூப்பிட்டாச்சு, நம்மளும் எந்திரிக்க மாட்டேங்கிறாரு. என்னதான் ஆச்சு இவருக்கு? ஏங்க எந்திரிக்கிறீங்களா இல்லையா? இன்னைக்கு போனோம்ல, நீங்க பாட்டு தூங்கிட்டே இருக்கீங்க. இன்னும் சாப்பிட ஒண்ணும் அதுவும் வரல. என்னதான் பண்றீங்க அப்படி தூங்குறதுக்கு? எந்திரிங்க முத, எந்திரிங்க. என்ன என்னாச்சுன்னு தெரியலையே. இப்ப எழுப்பிட்டாலும் அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு உட்காந்துருவாரு. இப்ப என்ன இப்படி பண்றாரு இன்னைக்கு? கடவுளே என்னடா இப்படி, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு சொல்றதுன்னு தெரியலையே. ஏங்க எந்திரிங்க, ஏங்க எந்திரிங்க. என்ன கூப்பிட்டாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறாரு. என்னாச்சுன்னு தெரியலையே. இந்த மனுஷன் இப்படி படுத்து கிடக்குறாரு. கடவுளே என்ன பண்றது? ஏங்க எந்திரிங்க, இந்தாங்க எந்திரிங்க. எப்பவுமே இப்படி தூங்க மாட்டீங்களேங்க, இப்படி இன்னைக்கு பண்றீங்க, எந்திரிங்க. கடவுளே நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்? இந்த மனுஷன் பாட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காரு, தூங்கிட்டு இருக்காரா என்னாச்சுன்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்னாச்சோ ஏதாச்சும் தெரியலையே. கடவுளே என்ன பண்றது இப்ப, ஏது பண்றது, என்ன பண்ணலாம் இப்ப? யாருக்கு ஃபோன் பண்ணலாம்? கதிருக்கு ஃபோன் பண்ணணும். அதான் கதிருக்கு ஃபோன் பண்ணணும். கதிர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? பதறிச்சு வருவானே, என்னத்த சொல்றது? கதிரு,
ஆ சொல்லுமா, எதுக்கு ஃபோன் பண்ணியிருந்த? ஆமா அப்பா என்ன பண்றாரு? கடைக்கு வரவே இல்ல.
ஏய் கதிரு, நான் என்னன்னு சொல்ல வேண்டாம்.
ஏமா என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா பேசுறமா?
டேய் கதிரு, அப்பா படுத்து 2 மணி நேரம் இருக்கும்டா, நான் எந்திரிக்கவே இல்லடா. நானும் எழுப்பி போட்டு பாக்குறேன், எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு. என்ன பண்றதுனே தெரியலடா, எனக்கு ஒரே பயமா இருக்கு.
ஒன்னும் பயப்படாதம்மா, அப்பா மூச்சு விடுறாரான்னு பாருமா.
ஏய் ஏன்டா இப்படிலாம் பேசுற?
நல்லா ஒன்னும் பயப்படாதம்மா, நீ பாருமா.
எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா, கொஞ்சம் வாடா.
நானே நேர்ல வரேன், நீ ஒன்றும் பயப்படாத. அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, நல்லா படுத்து உறங்கிருப்பாரு, அவ்வளவுதான். நான் வரேம்மா, நேர்ல வந்து பேசிக்கலாம்.
கொஞ்சம் சீக்கிரம் வாடா.
சரிம்மா வரேம்மா.
வேற அப்பா மூச்சு விடணுமா பாருமா அப்படிங்கிறா. எனக்கு ஒரே பயமா இருக்கு. எங்க எந்திரிங்க, ஏங்க சொல்றது கேக்குதா இல்லையா? ஏன் இப்படி படுத்தே கிடக்குறீங்க? அதனாலாவது இவ்வளவு நேரம் காலைல படுத்து தூங்கிருக்கீங்களா? ஏங்க இப்படி பண்றீங்க? எந்திரிங்க. என்னது அவர் மூச்சுல மாதிரி ஒரு சத்தமும் வரல. கடவுளே என் வீட்டுக்காரர் இப்படி பண்றாரு, என்னாச்சு அவருக்கு? கடவுளே எப்படியாவது காப்பாத்துப்பா. கதிரு சீக்கிரம் வாடா, அப்பா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும்டா. எந்திரிங்க, ஏங்க இப்படி பண்றீங்க?